நீங்க புருஷன் வாங்கி தர நகை எங்களுக்கு நூறு வாட்ஸ் பல்பு மாதிரி எங்க முகம் எரியும். இந்த நேரத்துல எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் எங்க வீட்டுக்கு வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பே எரியும். அது தெரியுமா உங்களுக்கு?
உங்க அப்பா அம்மா வந்தா தௌசண்ட் வாட்ஸ் பல்பு எரியும்.
ஆமா,
எங்க அப்பா அம்மா வந்தா தான் பீஸ் போன பல்பு மாதிரி ஆயிடுறீங்க.
என்ன கைத்தட்டல் அதிகமா வருது?
பல்பு நிறைய பீஸா இருக்குன்னு அர்த்தம்.
அப்ப பல்ப மாத்தணும்னு அர்த்தம் சார்.
ஓல்டரே மாத்தணும்.
எவ்வளவு அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தா அவ்வளவு பிடிக்க, போட்டிருக்க பூரா நைட்டி. எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டியை வச்சு எப்படி சிக்கனமா வாழறோம் தெரியுமா?
மூணு நைட்டியை மோந்து பார்த்து செத்தவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா?
அதிகமா ஆரவாரம் வருதுன்னா என்ன அர்த்தம் சார்?
நைட்டி மூணு இருக்குன்னு அர்த்தம்.
பெண்கள் இன்னைக்கு பொறுப்பா இருக்கிறதுனாலதான் நீங்க கூட இன்னைக்கு மகாராஜனா நடுவரா உட்கார்ந்துருக்கீங்க. அதான் ஞாபகம் வச்சீங்க.
அது உண்மையை இந்த மேடையில கும்பாபிஷேக மேடைங்கிறதுனால உண்மையை ஒத்துக்கிறேன் சார்.
மோட்சத்துக்கு போவீங்க.
மோச்சம் யாரு?
செத்தா மோட்சத்துக்கு போனா உண்மையை சொல்லணும். ஆத்தா பார்த்துட்டு இருக்கா
அப்படியா? எங்க ஊர்ல ஒரு அம்மா வெறும் மோச்சம் ஏரியா, ஒருவேளை அங்கே போகணும்னு சொல்லிட்டு ஆக்கணும்னு என்னத்தடா சொன்ன வந்தேன். நான் உண்மையிலே ஒரு உண்மையை இந்த மேடையில் பதிவு பண்ணுறேன்.
மகாராஜனா. ம்
யார் என்னை குழப்பினாலும் நான் சொல்ல இருக்க முடியாது.
ம்
நான் இன்னைக்கு லட்சாதிபதியாக இருக்கேன்னா என் மனைவிங்கிற ஒரு பொன் பெருப்பாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு லட்சாதிபதியாக இருக்கேன்.
நல்லா ஜோரா கை தட்டுங்கக்கா. சத்தியமான வார்த்தை.
இன்னைக்கு எனக்கு ரெண்டு வீடு இருக்கு.
அடாடா,
தேவகோட்டையில் ஒரு வீடு, என் சொந்த ஊர் கிளியூரில் ஒரு வீடு இருக்குன்னா என் மனைவி என்ற ஒரு பெண் பொறுப்பாக இருப்பதால் தான்.
ஆ சூப்பர். அடாடா உண்மை.
இன்னைக்கு எனக்கு பத்து ஏக்கர் சொத்து இருக்குன்னா என் மனைவி வந்த பிறகுதான்.
ம் ம்
உண்மையை ஒத்துக்கிறேன் சார். என் மனைவி வர முன்னாடி நாங்கள் கோடீஸ்வர குடும்பம் சார். மொத்தம் பன்னெண்டு வீடு லைன் வீடு இருந்துச்சு சார். பத்து போயிடுச்சு சார். இப்போ ரெண்டே ரெண்டு வாடகைக்கு இருக்கவன் காலி பண்ண மாட்டாங்க, அதனால பத்திரம் போடாமல் வச்சுருக்காங்க சார். மொத்தம் எழுபது ஏக்கர் சொத்து சார். எங்கள் அப்பா எங்கள் ஊர் நாட்டாம. அறுபது போச்சு சார், பத்து தான் மிச்சம் இருக்கு. அதுவும் இந்த விஓ நான்கு மால் குறித்து தர மாட்டேங்கிறார், அதனால மிச்சம் இருக்குமா.
சார் எல்லாம் போனாலும் சொத்தா நினைக்கிற மனைவி பக்கத்துல இருக்காங்கல்ல சார்.
அவங்க இருக்கிறதுனால தானே அவ்வளவும் போச்சு.
அவங்க இருக்கும் பொழுது ஏழு ஏழு ஜென்மமும் அந்த பொண்டாட்டி தான் உங்களுக்கு பொண்டாட்டியா வரணும்னு வேண்டிங்க சார்.
நான் வேண்டும் மாட்டேன்.
வேண்டுங்க. என்ன பண்றீங்க? தண்ணி அடிக்கிறீங்க. ஏன் தண்ணி அடிக்கிறீங்க?
இது ஒண்ணு சொல்லுதுகை அந்த பெண்கள்லாம். தண்ணி அடிக்கிறான் தண்ணி அடிக்கிறான், ஆம்பளை தண்ணி அடிக்கிறான். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த மேடையில் சொல்றேன்.
என்னது?
ஆம்பளை தண்ணி அடிக்கிறான்னா அதுக்கு காரணம் சத்தியமா பெண்கள் தான்.
நாங்களா?
சத்தியமா பெண்கள் தான் காரணம்.
நிரூபிக்க முடியுமா?
நிரூபிக்க முடியும்.
ஆ
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்கல்ல.
ஆமா.
இப்ப யாராவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குறாங்களா?
ம்
மூணே மாத்தையில ஒரு பாட்டில பால் அடைச்சு குடிக்கிறாங்க.
ம்
மூணு மாத்தையில பாட்டில் பிடிக்க ஆரம்பிச்சவன் கடைசி வரைக்கும் பாட்டில் பிடிச்சிக்கிட்டே திரியிறான். யாரு காரணம்? இந்த பெண்கள் தான் காரணம். தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. பாட்டு பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. யாரு காரணம்? பெண்கள் தான் காரணம்.
ஓ இங்க இருங்க.
உங்களுக்கு தான் பிக்கல் இருக்கு பிடுங்கல் இருக்குன்னு தண்ணி அடிக்கிறீங்களா புருஷன்லாம். மனைவிமார்கள்லாம் நாங்க சேர்ந்து புருஷன் சரியில்லை, கொழுந்தனார் சரியில்லை, உங்க குடும்பமே விலகலன்னு ஆளுக்கு ஒரு கட்டிங் அடிச்சா உங்க குடும்பம் என்ன ஆகும்?
குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. உன் வாடை எனக்கு தெரியாது, என் வாடை உனக்கு தெரியாது. ஆம்புலேட்டா போட்டு ஆளுக்கு பாதியா பிச்சு தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம்.
சார் இங்க பாருங்க, பெண்கள் இன்னைக்கு பொறுப்பா இருக்க நிரூபிக்கவா சார்?
நிரூபிமா.
நிரூபிச்சுட்டா இன்னும் சம்பளத்தை எனக்கு கொடுத்துருவீங்களா? மஞ்சுநாதன் சார் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல?
ஆமா.
இந்த ஊர் பெண்களுக்கு நான் சுதந்திரம் வாங்கி தரேன். நல்லா ஜோரா கை தட்டுக்கா பெண்கள்லாம்.
ஆ சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு நீ போயிருவே, அவங்க இங்க குடும்பம் நடத்தணும்.
பொறுப்பை ஒப்படைக்கலனால Gowthami பேச்சை கேட்டு பொறுப்பை ஒப்படைச்சிருவாங்க.
ஆ ஒப்படைப்பாங்க ஒப்படைப்பாங்க.
நான் நிரூபிக்கவா சார்?
நிரூபி.
ஆண்கள் எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு போடுற ஃபுல் காலி பாட்டில் எடுத்து மேல வைங்க.
இதை வச்சுக்குவோம், இதான் ஃபுல் காலி பாட்டில்.
காலி பாட்டில் நீங்க குடிச்ச நேரத்துல, நிதானம் இல்லாத நேரத்துல உங்கள்கிட்ட இந்த ஆட்டையை போட்டு நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டுகளை அங்க வைங்க. ஒரு நிமிஷம் இருங்க, விடுறதில்ல. நாலு பவுன். என்ன பாக்குறீங்க?
இரநூத்தி பத்து ரூபா தேராது.
அது எப்படி உரசாமலே சொல்றீங்க?
நான் தேவகோட்டையில் வட்டிக்கடை வச்சுருக்கேன்.
ஓ,
வட்டிக்கடையில் நாங்கள் கல்லில் உரைச்சி பார்ப்போம், மச்சம் பார்க்கறது இல்லை.
ம்,
அந்த கல்லில் கொஞ்சோண்டு ஒட்டி இருக்கு, மெழுகுல சுருட்டி அப்புறமா உருக்குவோம். அதுக்கு தான் நாங்களே உரைச்சிக்கிட்டு இருப்போம்.
ஓ.
இது நீங்கள் சேர்த்து வச்ச நகை, இது நாங்கள்.